12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 3 p-தொகுதி தனிமங்கள்-2. இந்த வீடியோவிலே பின்வரும் வினைகளை பூர்த்தி செய்து சமன் செய்க. Complete the following reactions. இந்த பகுதியானது தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதி. ஒவ்வொரு வினைகளாக பூர்த்தி செய்து அதை எவ்வாறு சமன் செய்வது என்பதை தெரிந்து கொள்வோமா? கேள்வி எண் 1. NaCl அதாவது சோடியம் குளோரைடானது MnO2 manganese டை ஆக்சைடுடன் மற்றும் கந்தக அமிலத்தின் முன்னிலையில் நிகழும் வினையை பூர்த்தி செய்து சமன் செய்க. பார்ப்போம். முதலில் சோடியம் குளோரைடானது சல்பியூரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து NaHSO4 என்ற வாய்பாடுடைய சோடியம் பை சல்பேட்டை தருகிறது. மாங்கனீஸ் ஆனது குளோரினுடன் இணைந்து MnCl2 என்ற வாய்பாடுடைய மாங்கனஸ் குளோரைடை தருகிறது. இந்த வினையினுடைய முதன்மை விளைபொருளாக Cl2 அதாவது குளோரின் வாயு வெளியேறுகிறது. துணை விளைபொருளாக நீர் கிடைக்கின்றது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். விளைபொருள் பகுதியில் 4 குளோரின்கள் உள்ளன. எனவே சோடியம் குளோரைடு முன்பு 4, 4 சோடியம் ஆக சோடியம் பை சல்பேட் முன்பு 4. இருக்கின்ற சல்பேட்டுகளின் எண்ணிக்கை 4. எனவே கந்தக அமிலத்திற்கு முன்பாக 4. வினைப்படுபொருள் பகுதியில் இருக்கின்ற ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 8. எனவே நீர் மூலக்கூறுக்கு முன்பு 2. 2 × 2 4, 4 + 4 8. சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. இந்த வினையினுடைய முதன்மை விளைபொருளானது குளோரின். குளோரின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்ற கேள்விக்கான சமன்பாடு இதுவாகும். ஆக சோடியம் குளோரைடானது மாங்கனீஸ் மற்றும் கந்தக அமிலத்துடன் வினைபுரிந்து குளோரின் வாயுவை வெளியேற்றுகிறது. கேள்வி எண் 2. சோடியம் நைட்ரைட் NaNO2 HCl உடனான வினையை பார்ப்போம். சோடியம் நைட்ரைட்டும் HCl வினை புரிந்து HNO2 என்ற வாய்பாடுடைய நைட்ரஸ் அமிலத்தை தருகிறது. துணை விளைபொருளாக சோடியம் குளோரைடு வெளியேறுகிறது. இந்த வினையானது மிக முக்கியமான வினை. வேதி வினைகளில் எப்போதெல்லாம் நைட்ரஸ் அமிலம் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் நைட்ரஸ் அமிலத்தை உடனடியாக பெற இந்த வினையானது பயன்படுகிறது. காரணம், நைட்ரஸ் அமிலமானது நிலைப்புத்தன்மை குறைந்தது. எனவே தான் நைட்ரஸ் அமிலம் தேவைப்படுகின்ற வினைகளில் சோடியம் நைட்ரைட்டும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சேர்த்து நைட்ரஸ் அமிலம் தயாரிக்கப்படுகிறது.
கேள்வி எண் 3. P4 phosphorus ஆனது NaOH sodium ஹைட்ராக்சைடின் நீர் கரைசலுடனான வினை. பாஸ்பரஸ் சோடியம் ஹைட்ராக்சைடின் நீர் கரைசலுடன் வினை புரிந்து NaH2PO2 என்ற வாய்பாடுடைய சோடியம் ஹைப்போபாஸ்பைட்டை தருகிறது. முதன்மை விளைபொருளாக PH3 அதாவது பாஸ்பின் வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 4 பாஸ்பரஸ், எனவே சோடியம் ஹைப்போபாஸ்பைட் முன்பு 3, 3 பிளஸ் 1 4, 3 சோடியம் ஆக சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு 3. விளை பொருள் பகுதியில் உள்ள ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கையை பார்ப்போம். 6 பிளஸ் 3 9, இங்கு 3 ஹைட்ரஜன் உள்ளது, எனவே நீருக்கு முன்பாக 3. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. இந்த வினையானது பாஸ்பின் தயாரிக்கக்கூடிய மிக முக்கியமான வினை என்ற குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும். 4. சில்வர் நைட்ரேட் அதாவது AgNO3 ஆனது PH3 பாஸ்பினுடன் வினை புரிந்து Ag3P என்ற வாய்பாடுடைய வெள்ளி பாஸ்பைடை தருகிறது. உடன் HNO3 nitric அமிலம் நீக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 3 Ag, எனவே AgNO3 முன்பு 3, 3 நைட்ரேட் ஆக HNO3 முன்பு 3. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. இந்த சமன்பாடானது பாஸ்பின் ஒரு சிறந்த ஒடுக்கும் காரணி என நிரூபிப்பதற்கான சமன்பாடு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கேள்வி எண் 5. மெக்னீசியமானது HNO3 உடனான வினையை பூர்த்தி செய்க. மெக்னீசியம் நைட்ரிக் அமிலத்துடன் வினை புரிந்து முதலில் MgNO3 twice என்ற வாய்பாடுடைய மெக்னீசியம் நைட்ரேட்டை தருகிறது. உடன் NH4NO3 என்ற வாய்பாடுடைய அமோனியம் நைட்ரேட்டையும் நீரையும் தருகின்றது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். விளைபொருள் பகுதியில் இருக்கின்ற ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 6. எனவே நைட்ரிக் அமிலத்திற்கு முன்பாக ஈவன் எண்ணான 6 இட்டு சமன் செய்யும் பொழுது சமன் ஆகாது. அடுத்த ஈவன் நம்பர் 8ஐ நாம் பயன்படுத்தும் பொழுதும் சமன்பாடானது சமன் ஆகாது. எனவே 10 10 நைட்ரோஜன், இங்கு 2 நைட்ரஜன் உள்ளது, இங்கு 2 நைட்ரஜன் உள்ளது. எனவே மெக்னீசியம் நைட்ரேட் முன்பு 4, 4 இன்டு 2 8 பிளஸ் 2 10, 4 மெக்னீசியம், எனவே மெக்னீசியம் முன்பு 4, 10 ஹைட்ரோஜன், இங்கு 4 ஹைட்ரோஜன்கள் உள்ளன, எனவே நீருக்கு முன்பு 3, 3 2 6, 6 பிளஸ் 4 10. தற்போது இந்த சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக மெக்னீசியமானது நைட்ரிக் அமிலத்துடன் வினை புரிந்து மெக்னீசியம் நைட்ரேட்டை தருகிறது. 6 KClO3 potassium chlorate manganese dioxide முன்னிலையில் சூடுபடுத்தும் பொழுது நிகழும் வினையை எழுதி சமன் செய்வோம். பொட்டாசியம் குளோரேட் வினைவேக மாற்றியான மாங்கனீஸ் டை ஆக்சைடு முன்னிலையில் வினை புரிந்து பொட்டாசியம் குளோரைடையும் O2 ஆக்சிஜனையும் தருகிறது. இந்த வினையானது ஆக்சிஜன் தயாரிக்கக்கூடிய மிக முக்கியமான வினை. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். ஆக்சிஜன் ஈவன் எண் ஆக்சிஜன் அணுவை கொண்டுள்ளது அல்லவா? இதை ஈடு செய்ய பொட்டாசியம் குளோரேட் முன்பு 2 எண் இடுவோம். ஆக 2 KCl, KCl முன்பு 2, 6 ஆக்சிஜன், ஆக்சிஜன் மூலக்கூறு முன்பு 3. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. கேள்வி எண் 7, காப்பர் Cu அடர் H2SO4 உடனான வினையை பூர்த்தி செய்க. காப்பரானது அடர் H2SO4 உடன் வினை புரிந்து CuSO4 என்ற காப்பர் சல்பேட்டை தருகிறது. உடன் நீர் மற்றும் சல்பர் டை ஆக்சைடு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இருக்கின்ற சல்பர்களின் எண்ணிக்கை 2. எனவே அடர் கந்தக அமிலத்திற்கு முன்பு 2, 2 × 2 4 ஹைட்ரஜன். எனவே நீருக்கு முன்பு 2. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக காப்பரானது அடர் கந்தக அமிலத்துடன் வினை புரிந்து காப்பர் சல்பேட்டை தருகிறது. 8 Sb ஆன்டிமனியானது குளோரினுடன் வினை புரிந்து ஆன்டிமனி ட்ரைகுளோரைடை தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். குளோரின் மூலக்கூறில் 2 குளோரின்கள் உள்ளன. இதை ஈடு செய்ய SbCl3 முன்பு 2, தற்போது 6 குளோரின்கள் உள்ளன. எனவே குளோரின் மூலக்கூறு முன்பு 3, 3 × 2 6. ஆக ஆன்டிமனியானது குளோரினுடன் வினை புரிந்து ஆன்டிமனி ட்ரைகுளோரைடை தருகிறது. கேள்வி எண் 8, HBr hydrogen bromide. Hydrogen புரோமைடானது அடர் கந்தக அமிலத்துடன் நிகழ்த்தும் வினையை எழுதி சமன் செய்வோம். HBr ஆனது அடர் கந்தக அமிலத்துடன் வினை புரிந்து புரோமின் மூலக்கூறையும் நீரையும் உடன் சல்பர் டை ஆக்சைடையும் வெளியேற்றுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். கந்தக அமிலத்தில் 4 ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே நீருக்கு முன்பு 2, 2 + 2 4 ஆக்சிஜன். இருக்கின்ற ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 4. HBr முன்பு 2, 2 ஹைட்ரஜன் பிளஸ் 2 ஹைட்ரஜன் 4 ஹைட்ரஜன். தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. கேள்வி எண் 9, ஜெனான் ஹெக்ஸாஃப்ளூரைடானது நீரார் பகுத்தலுக்கு உட்படும் பொழுது நிகழ்வது என்ன? ஜெனான் ஹெக்ஸா நீருடன் வினை புரிந்து ஜெனான் ட்ரையாக்சைடையும் ஹைட்ரஜன் புளூரைடையும் தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இருக்கின்ற புளூரின்களின் எண்ணிக்கை 6. எனவே HF முன்பு 6, 6 ஹைட்ரஜன் நீருக்கு முன்பு 3. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. கேள்வி எண் 9, XeO6 4- பெர்சினேட் அயனியானது Mn2+ மற்றும் H+ உடன் ஆக்சினேற்ற ஒடுக்க வினைக்கு ஈடுபடுகிறது. இதற்கான சமன்பாட்டை எழுதி சமன் செய்வோமா? XeO6 4- அதாவது பெர்சினேட் அயனியானது Mn2+ மற்றும் H+ அயனியுடன் வினை புரிந்து முதலில் MnO4- என்ற பெர்மாங்கனேட் அயனியை தருகிறது. உடன் XeO3 xenon ட்ரையாக்சைடை தருகிறது. மேலும் நீர் மூலக்கூறு நீக்கப்படுகிறது. இச்சமன்பாடானது அயனி சமன்பாடு. ஆக்சினேற்ற எண் முறையில் சமன் செய்வோமா? XeO6 4- plus Mn2+ gives MnO4- plus XeO3. பெர்சினேட் அயனியில் ஜெனானினுடைய ஆக்சினேற்ற எண் X plus 6 minus 2 is equal to minus 4, X minus 12 is equal to minus 4. எனவே XeO6 4- இல் ஜெனானின் ஆக்சினேற்ற எண் பிளஸ் 8. அதே நேரத்தில் XeO3 இல் ஜெனானினுடைய ஆக்சினேற்ற எண் பிளஸ் 6. MnO4- இல் மாங்கனீஸின் ஆக்சினேற்ற நிலை X plus 4 minus 2 is equal to minus 1, X minus 8 is equal to minus 1, Mn is equal to plus 7. ஆக்சினேற்ற எண் முறையில் இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். Mn2+ ஆனது 5 எலக்ட்ரானை இழந்து Mn7+ ஆகிறது. அதே நேரத்தில் XeO6 4- இல் ஜெனான் பிளஸ் 8 என்ற நிலையிலிருந்து 2 எலக்ட்ரானை ஏற்று XeO3 xenon ட்ரையாக்சைடாக மாறுகிறது. ஆக இழந்த ஏற்றுக்கொண்ட எலக்ட்ரானை ஈடு செய்ய குறுக்கு பெருக்கல் நிகழ்த்துவோம். Mn2+ முன்பு 2, XeO6 4- முன்பு 5. இவற்றை நினைவில் கொண்டு சமன்பாட்டை சமன் செய்வோம். XeO6 4- முன்பு 5, Mn2+ முன்பு 2. ஆக 2 Mn, எனவே MnO4- முன்பு 2, 5 Xe, எனவே XeO3 முன்பு 5. மொத்த ஆக்சிஜனுடைய எண்ணிக்கையை பார்ப்போம். 5 இன்டு 6 30 ஆக்சிஜன்கள் வினைப்படு பொருள் பகுதியில் உள்ளன. வினை விளை பொருள் பகுதியில் 8 ஆக்சிஜன் பிளஸ் 15 ஆக்சிஜன் ஆக 23 ஆக்சிஜன். 30 ஆக்சிஜனை ஈடு செய்ய நீருக்கு முன்பு 7. வினை விளை பொருள் பகுதியில் 14 ஹைட்ரஜன்கள் உள்ளன. இதை ஈடு செய்ய H+ முன்பு 14. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக பெர்சினேட் ஆனது அமிலத்தின் முன்னிலையில் Mn2+ உடன் வினை புரிந்து பெர்மாங்கனேட் அயனியையும் ஜெனான் ட்ரையாக்சைடையும் தருகிறது. கேள்வி எண் 12. XeOF4 xenon ஆக்சி டெட்ராஃப்ளூரைடானது SiO2 உடன் வினை புரிந்து ஜெனான் டைஆக்சி டைஃப்ளூரைடை தருகிறது. இதன் வாய்பாடு XeO2F2 உடன் SiF4 என்ற வாய்பாடுடைய சிலிக்கான் டெட்ராஃப்ளூரைடு கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். XeOF4 முன்பு 2, 2 ஜெனான் ஆக XeO2F2 முன்பு 2. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக XeOF4 ஆனது SiO2 உடன் வினை புரிந்து ஜெனான் டை ஆக்சி டைஃப்ளூரைடை தருகிறது. கேள்வி எண் 13. ஜெனான் அதிக அளவு புளூரினுடன் நிக்கல் வினைவேக மாற்றி முன்னிலையில் 200 வளிமண்டல அழுத்தத்தில் 400 டிகிரி சி வெப்பநிலையில் நடைபெறுகின்ற வினையை பார்ப்போம். ஜெனான் புளூரினுடன் நிக்கல் மற்றும் 200 வளிமண்டல அழுத்தத்தில் 400 டிகிரி சி வினை புரிந்து ஜெனான் எக்ஸா புளூரைடை தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோமா? ஜெனான் எக்ஸா புளூரைடில் 6 புளூரின்கள் உள்ளன. எனவே புளூரின் மூலக்கூறு முன்பு 3. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக இத்தகைய வினைகளை பூர்த்தி செய்து சமன் செய்க என்ற பகுதியானது தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதி. நன்கு பார்த்து பல முறை எழுதி பழக வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.